விசுவாசம். அதுவும் குறிப்பாக ஆபிரகாமை பற்றிய விசுவாசத்தை பற்றி நல்லா தெளிவாக எடுத்து சொல்லப்பட்டது. ஆபிரகாமும் சாராளும் அவங்க வயது சென்றவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு கர்ப்பம் செத்து போன நிலையில் கூட அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார். உனக்கு ஒரு ஆண் குழந்தை தருவேன் என்று சொன்னார். அந்த குழந்தையை கொடுத்தார். ஒருவேளை அது அவங்க விசுவாசிக்க ஒரு முடியாத நிலை. ஏன்னா வயசும் ஆகிப்போச்சு, கர்ப்பம் செத்து கிடக்கு, இதுக்கு மேலே எனக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா அப்படின்ற அந்த நம்பிக்கை அற்றுப்போன நிலைமை. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் கூட நமக்கு நாம் நம்பி இருக்கிற நம்பிக்கைக்கு ஒரு அற்று போகும்படியான நிலைமை நமக்கு வரும் வேலையில் கூட நம்ம எதை முடியாது என்று சொல்கிறோமோ அதை தான் கர்த்தர் முடிய வைக்கிறார். அது எப்போ நடக்குதுன்னு கேட்டால் நாம் விசுவாசிக்கும் போது. அல்லேலூயா. அது எப்போ நடக்கும்? நாம் விசுவாசித்தால். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நம்ம விசுவாசத்தினால தேவனிடத்தில் எதை கேட்கிறோமோ அதை பெறுவோம். விசுவாசம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மிக முக்கியமானது. விசுவாசத்தை பற்றி எபிரேயர்ல முதலாம் அதிகாரத்தில் என்ன சொல்றதுன்னா, விசுவாசம் என்றால் என்ன? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், விசுவாசம் விசுவாசம் பேசுகிறோமே, விசுவாசம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதற்கு எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் முதலாவது வசனம் பதில் சொல்லுது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. விசுவாசம் என்கிறது என்ன அர்த்தத்தில் அது நம்ம புரிந்து கொள்ளணும்னா, நம்ம எது நம்புகிறோமோ அந்த நம்புகிற நம்பிக்கையில் உறுதியாக நம்ம அதை நம்புகிறது தான் விசுவாசம் என்பது வெளிப்படுகிறது. அப்புறம் காணப்படாதவைகளை நம்புகிற நம்பிக்கை விசுவாசம். பரலோகத்தை யாராவது பார்த்துருக்கிறீங்களா? யாருன்னா பார்த்துருக்கிறீங்களா பரலோகம்? இல்லை, நம்ம பார்க்கல. இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி மரித்தவங்கெல்லாம் பரலோகத்துக்கு போய் சேர்ந்தாங்களா இல்லையான்றதும் நமக்கு தெரியல. ஆனால் நம்ம பார்க்காதது ஒன்று, பரலோகம் என்பது நமக்கு பார்க்கல. நமக்கு முன்னோடிகள் யாராவது பார்த்தாங்களோ என்னவோ தெரியாது, அதை பற்றி ப்ரூஃப் எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம அத்தனை பேருடைய ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? நம்ம காணாததை இப்பொழுது நம்பிக்கொண்டிருக்கிறோம், காணாதவைகளை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் விசுவாசம்.
நான் அமெரிக்காவை இன்னும் பார்த்ததே கிடையாது, லண்டனை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் அது இருக்கிறத நாம் கேள்விப்படுறதுல நம்புகிறோம், அது நம்புகிறோம், அது இருக்குது அப்படின்னு நம்புகிறோம். இல்லைன்னா இப்போ நம்ம மீடியா காலங்கள் வந்துட்டதுனால அந்த இடங்களை பற்றி நம்ம புகைப்படங்கள் வீடியோவில் பார்க்குறோம். சரி, ஒரு காலத்தில் அது கூட இல்லாத சூழ்நிலையில் தேசத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குதுன்னா அது நம்ம பார்க்காததை கண்டிப்பாக நம்ப வேண்டிய நிலைமை தான் இருந்துச்சு இல்லையா? அதுபோல் எது எதையோ இன்னும் நம்ம பார்க்காததெல்லாம் நம்புகிறோம். அதுபோல தான் காணாமல் இருக்கிறதை, நம்ம கண் முன்னாடி காணாமல் இருக்கிறதை இருக்கிறது என்கிறதை நம்புகிறது தான் நம்பிக்கை. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால், இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்துட்டார். உயிர் தெழுந்த பிறகு அவர் உயிர் தெழுந்ததை குறித்த காரியத்தை எல்லாருக்கும் அவர் என்ன சொல்றாரு, நான் உயிர் தெழுந்தேன்னு சொல்லி காட்சி அளிக்கிறார். அவர் உயிர் தெழுந்ததை கண்ணால் பார்த்தவங்க, அதாவது உயிர் தெழுந்த பிறகு அவர் வந்து தரிசனம் கொடுத்து பேசின காரியங்கள் இது எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு போய் என்ன பண்ணுறாங்க, தோமாவுக்கு சொல்கிறாங்க, தாமஸுக்கு சொல்கிறாங்க. தாமஸ் என்ன சொல்கிறான்னா, ஆஹாம்பா நான் மாட்டேன், நானே மாட்டேன், ஏன்னா அப்படி நீங்கள் சொல்கிறத நான் நம்புறதுக்கு அப்படி ஒன்றும் நம்பிக்கை எனக்கு இல்லை. அப்படியே அவர் என் முன்னாடி வந்து நின்னார், காட்சி அளித்தாலும் அது கூட நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அவருடைய கைகளில் காயம் இருக்கும். எப்படி கைகளில் காயம் இருக்கும், சிலுவையில் அரைஞ்சாங்களே அப்போ காயம் இருக்கும். அந்த காயத்தை பார்த்தால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு. அப்போது இயேசு பிரதட்சையாக அவர் என்ன சொல்ல காட்சியளித்து நான் தான் என்று காட்டுகிறார். ஆனாலும் ஆண்டவருடைய அந்த கையில் இருக்கிற அந்த காயம், அந்த காயத்தை உள்ளங்கையில் இருக்கிற காயத்தை தொட்டு பார்த்தா தான் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி தொட்டு பார்க்குறான். அப்போ தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்கிறார், கண்டு விசுவாசிக்கிறவனை காட்டிலும் காணாமல் விசுவாசிக்கிற பாக்கியவான். ஆகவே இன்னைக்கு விசுவாசத்தை பற்றி நம்ம கற்றுக்கிட்டோம். அந்த விசுவாசம் என்றால் என்ன? நம்ம காணப்படுகிறதை நாம் உறுதியாக அதை நாம் தீர்மானித்துக் கொள்வதும், காணப்படாதவைகளை நாம் நம்புகிற நம்பிக்கை தான் விசுவாசமாக இருக்கிறது. இந்த விசுவாசத்தினாலே நம்ம உலகத்தை ஜெயிக்க முடியும். ஒரு விசுவாசத்தினால எல்லாவற்றையும் நம்ம வெற்றி கொள்ள முடியும். நீங்கள் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் ஃபுல்லாக வீட்டில் போய் வாசித்து பாருங்க. விசுவாசத்தினால் நம்முடைய முன்னோடிகள் என்னென்ன செஞ்சாங்க, எல்லாவற்றையும் விசுவாசத்தினால் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார்கள், ஜெயம் பெற்றிருக்கிறார்கள். அவங்க பட்டியலே அந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் நீங்கள் போய் வீட்டில் தயவுசெய்து வாசிங்க. அதில் நமக்கு பைபிளில் இருக்கிற சரித்திரமே நமக்கு தெரிஞ்சிடும். பைபிளை ஃபுல்லாக படிக்கக்கூடிய அந்த சரித்திரங்களை எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிங்கன்னா எல்லாருடைய பார்ட் அவங்கவுங்க சப்ஜெக்டுங்களை பற்றி சொல்லப்படுது. அவங்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் விசுவாசித்தாங்க. ஏனோக்கு விசுவாசித்தான், அவன் மரணத்தை காணாமல் அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவனை விசுவாசித்தான். அப்புறம் ஆபிரகாமை விசுவாசித்தார். விசுவாசத்தினால அவருக்கு கர்ப்பம் செத்த நிலையில் கூட ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து அவர் மூலமாக சந்ததிகள் வந்தது. நோவா விசுவாசித்தார். அது பெரும் பேரழிவிலிருந்து அவர் மீட்கப்பட்டார், ரட்சிக்கப்பட்டார், குடும்பமே ரட்சிக்கப்பட்டது. அவர் மூலமாக ஒரு புதிய யுகம் உண்டானது. இன்றைக்கும் அந்த அடிப்படையில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது போல எல்லாருமே அநேகர் இந்த விசுவாசத்தினாலே ஜெயம் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் நான் ஜெயிக்கணும், நானும் ஜெயிக்கணும். விசுவாசம் என்பது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. அதை நாம் ஃபாலோ பண்ணுவோம், பின்பற்றுவோம், நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.